அண்ணா, இந்த அழுகிற சத்தம் எங்க இருந்து வருது?
இந்த சத்தம் ஏதோ ஆன்ட்டி அழுகுற சத்தம் மாதிரி இருக்கு.
அண்ணா, இந்த சத்தம் அங்க இருந்து தான் வருது. ஐசக் வா, நம்ம போய் பார்க்கலாம்.
என்னாச்சு ஆன்ட்டி, ஏன் அழுதுட்டு இருக்கீங்க?
2 நாளா ஒண்ணுமே சாப்பிடல, எனக்கு ரொம்ப பசிக்குது.
கவலைப்படாதீங்க ஆண்டி, நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க, பாபா உங்களுக்கு சாப்பிடறதுக்கு நிறைய தருவாரு.
சரி பசங்களா வாங்க, என் கார்ல ஏறிக்கிங்க, நம்ம போலாம்.
கிராணி பசங்களா புடிச்சிட்டு வருது. சீக்கிரமா நம்ம பானிபூரி ஆளா மாறிடலாம்.
ஆன்ட்டி, எங்க வீட்டுக்கு அப்படி போனோம், நீங்க என்ன இப்படி போறீங்க?
பானிபூரி பானிபூரி பானிபூரி, சூடான காரமான பானிபூரி.
பசங்களா அங்க பாருங்க, பானிபூரி வைக்கிறாங்க, இறங்கி வாங்க, பானிபூரி சாப்பிட்டுட்டு போலாம்.
அட பானிபூரியா? பானிபூரி ரொம்ப காரமா இருக்கும், எனக்கு வேணாம்.
பானிபூரி வேணானா நீ கார்லயே இரு, நாங்க போய் சாப்பிட்டு வரோம். பசங்களா இறங்கி வாங்க, நம்ம போய் சாப்பிட்டு வரலாம்.
வாங்க பசங்களா வாங்க, இந்தாங்க ஃப்ரீயா பானிபூரி சாப்பிடுங்க.
ஆன்ட்டி, பானிபூரி ரொம்ப டேஸ்டா இருக்கு.
ஐயோ அண்ணன் பானிபூரி சாப்பிட்டு மயக்கடிச்சு விழுந்துட்டான். நம்ம இங்க நிக்க கூடாது, உடனே இங்க இருந்து ஓடிடலாம். அட இந்த சுவாமி எங்க இருந்து வந்தது? ஏ கிராணி, நீ எங்களை கூட்டிட்டு வந்து பெரிய தப்பு பண்ணிட்ட. இப்ப நான் உடனே பாபாவை கூப்பிடுறேன் பாரு, வா.
சபாஷ் ஜோம்பி, நல்ல வேலை செஞ்ச. வா கிராணி, இப்பவே நம்ம கிளம்பலாம். பாபா எப்ப வேணாலும் வரலாம். நான் இப்பவே ரெண்டாம் உலகத்துக்கான வாசலை திறக்கிறேன்.
என்ன இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் மோனிகாவையும் பிரபுவையும் காணோம். ரொம்ப இருட்டா வேற இருக்கு, இவ்வளவு நேரம் ஆகாது அவங்க வர்றதுக்கு. சரி, நம்ம போய் பாப்போம்.
பேட்டு பாலு எல்லாம் இங்க இருக்கு. அப்படின்னா பசங்க இங்கதான் வந்திருக்காங்க. இப்பவே அவங்க எங்கன்றத நான் கண்டுபிடிக்கிறேன். ஏய் கிராணி, ஜோம்பி, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மோனிகாவையும் பிரபுவையும் புடிச்சிட்டு போயிருக்கீங்களா? இப்பவே உங்களை தேடி வரேன் நானு.
அந்த பாபாவால நம்ம இங்க இருக்கிறோன்றத கண்டுபிடிக்கவே முடியாது.
ஆமா கிராணி, சரியா சொன்ன. வா, நம்ம பொறுமையா உக்காந்து இவங்க ரெண்டு பேரையும் சாப்பிடலாம்.
கிராணி, ஜோபி, பாபா வந்துட்டாரு. அவரு ரெண்டு பேரும் தாக்குங்க.
நீங்க பயப்படாதீங்க, அந்த பாபாவோட கதையை நான் இப்பவே முடிக்கிறேன்.
என்னது, என் கதையை முடிக்கிறீங்களா? இப்பவே உங்க எல்லார் கதையும் நான் முடிக்கிறேன்.
ஹே, பாபா நம்மள காப்பாத்திட்டாரு, பாபா நம்மள காப்பாத்திட்டாரு.